Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விருந்தினர் யாருன்னா தமிழர் தன்னுரிமை கட்சியின் பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்களை நான் சந்திக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். திராவிடம் காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக தான் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டினுடைய வளங்களை பாதுகாக்கவில்லை, தமிழ்நாட்டினுடைய நிலங்களை பாதுகாக்கவில்லை, தமிழ்நாட்டினுடைய மொழியை பாதுகாக்கலை. அதனால தான் 67இல் தமிழர்களாகிய நாம் நம்முடைய முன்னோர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்த பின்னால் இப்பொழுது என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்போ வந்து தமிழ் வந்து படிக்கும்போது 10ஆம் வகுப்பில் இருந்தது 8ஆம் வகுப்புக்கு வந்தது ஆங்கிலம், 8ஆம் வகுப்புலேருந்து 6ஆம் வகுப்பு வந்தது. அதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? தமிழ் வாழ்க, நாங்கள் தான் தமிழ் அறிஞர்கள்னு பேசிகிட்டு இருந்த திராவிட கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்கள் என்ன பண்ணிருக்கணும்? மறுபடியும் பின்னோக்கி போன தமிழை முன்னோக்கி கொண்டு வந்து எல்லா பல்கலைக்கழகங்களையும் தமிழ் தான் இனிமேல் பாடமொழி. என்ன தப்பு இருக்குது? தமிழில் சொல் இல்லையா, எழுத்து இல்லையா, பொருள் இல்லையா, யாப்பு இல்லையா, அணி இல்லையா, எது இல்லை?
அதுலேருந்து தானே உருவாகுதே, அதுலேருந்து வந்த மொழி தானே அனைத்து மொழியும்.
எல்லா மொழிகளும் அதிலிருந்து வந்தது தான். பல மொழிகளெல்லாம் சொல்கிறோம், எல்லா மொழிகளும் தமிழ், எங்கள் தமிழிலிருந்து தான் நாங்கள்லாம் வந்தோம்னுட்டு.
ஆமாம்
அப்படி இருக்க தமிழ் மொழியை நீங்கள் ஏன் பாடமொழியாக்கலை, பயிற்று மொழியாக்கலை, அறிவியல் மொழியாக்கலை? அறிவியலில் தான் நாமெல்லாம் பாடம் படித்தோம். அறிவியல், வரலாறு, பூகோளம்னுவாங்க, பூகோளம், வரலாறு, கணக்கு எல்லாம் தமிழ், எல்லாம் 5 பாடத்திட்டங்கள்லையும் தமிழில் தான் படித்தோம்.
ஆமாம்,
ஒரே ஒரு பாடம் மட்டும் ஆங்கிலத்தில் உயர்நிலை பள்ளியில் இருந்தது.
இங்கிலீஷ் ஆங்கிலம் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
இப்போ இதையெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் விட்டு மீண்டும் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணணும், தமிழ்நாட்டில் நாங்கள் ஆளணும், தமிழ்நாடு நான் வரணும், என் பிள்ளை வரணும்னு பேசிகிட்டு இருந்தா
அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தேன்னா அடுத்தடுத்து அவங்க தலைமுறையும் ஆட்சியை வரணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கிற எஜமான் யார்?
மக்கள் தான், மக்கள் தான்.
மக்கள் தானே. மக்கள் தான் அந்த தீர்ப்பு கொடுக்கணும்
மக்களுக்கு தான் இப்போ ஒரு போதை ஆயிடுச்சு. நீங்கள் 24 மணி நேரத்தில் 10 மணி நேரம் வேலை செஞ்ச உடனே முதல்ல போகிறது குடிக்கிறது தானே போகிறான் அவன். அவன் சம்பளம் வீட்டுக்கு போகலையே இன்னைக்கு.
சார். அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் தான் என் கவர்மெண்ட்டே நடத்துகிறோன்றான்.
ம் ம் ஆ யார் சொன்னது?
நாங்கள் இல்லைன்னா கவர்மெண்ட்டு பாதி வந்து இப்போ கடன்காரன் ஆகிடும். இன்னும் நாங்கள் வந்து உழைச்சி எங்கள் காசை எடுத்துன்னு போய் தான் கொடுக்குறோம், அதனால தான் கவர்மெண்ட்டே நடக்குதுன்றான்.
வெறும் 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 50 லட்சம். அவர் சொல்கிறது போதையில் சொல்கிறாரு.
ஆமாம்,
ஆனால் உன் குடும்பம் என்னாச்சு?
அவன் குடும்பத்தை அவன் எதுக்கு பார்க்கணும்?
உன் குடும்பம் என்ன ஆச்சு?
கவர்மெண்ட்டே நடத்துகிறான்ல, அவன் எதுக்கு அவன் குடும்பத்தை பார்க்கணும்?
கவர்மெண்ட் இல்லை, கவர்மெண்ட்டு தப்பு செய்து அந்த தப்புக்கு நீ ஒரு காரணம் சொல்கிற, அது தப்பு. நம்ம வருமானமே ஆண்டு வருமானம் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய், அந்த 80,000 கோடி ரூபாயில் நீங்கள் இந்த மக்களுக்கு வரி பணத்தில் சம்பளம் கொடுத்தது எவ்வளவு, வசதிகள் செஞ்சது எவ்வளவு, சாலை போட்டது எவ்வளவு, அணை கட்டுனது எவ்வளவு, கல்விக்காக மருத்துவத்துக்காக நீங்கள் செலவு செஞ்சது எவ்வளவு, அதை கேட்டு வாங்குற அளவுக்கு எதிர்கட்சியும் இல்லை.
அப்போ மக்கள் எங்கேருந்து கேட்பாங்க?
அவர் என்ன கேட்கறது, நான் என்ன சொல்கிறது?
சொல்லிதானே சட்டம். நீங்கள் வந்து ஜனநாயகத்தில் 5 வருடத்திற்கு தான் நீங்கள் வேலைக்காரங்க. நான் போனாலும் வேலைக்காரன், நீங்கள் போனாலும் வேலைக்காரன் தான். நமக்கு அங்கே ஒரு வேலையும் கிடையாது. சரி பார்க்கறது மட்டும்தான் வேலை.
அவங்க வேலைக்காரனா சொல்லவே இல்லையா, நாங்கள் தான் எஜமானர்.
ம்.
எந்த ஒரு ஆட்சி வந்து உக்காந்துட்டாலும் நாங்கள் தான் எஜமானர், நீங்கள் தானே வேலைக்காரன்றான்.
அது வந்து முடியாட்சியில் இருந்த மன்னர்கள் கூட அப்படி செய்யலை. தமிழர்கள், தமிழ் ராஜராஜ சோழனோ பாண்டியனோ சேரனோ முடியாட்சி செய்தப்போ கூட நான் என்ன சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க 5 வருஷத்துக்கு நம்ம அனுமதி பெற்றிருக்கோம், அதுக்குள்ளே அவங்கக்கிட்ட நல்ல பெயர் வாங்கிட்டு போகணும்னு நினைக்க தெரியாதவங்க சொல்கிறாங்க.
எனக்கு தெரியாது. கரெக்டாக சொன்னீங்க.
நினைச்சாக்க அந்த எண்ணம் வராது அவங்களுக்கெல்லாம்.
மக்களுக்கு வந்து சேவை செய்ய தான் முதலமைச்சரோ அமைச்சரோ எம்எல்ஏவோ எல்லாமே வராங்க.
எல்லாருமே நீங்கள் வார்டு உறுப்பினர்ன்றவங்க கூட ம்
அவங்க போய் கேட்டால், ஒரு எம்எல்ஏவை நீங்கள் போய் கேளுங்களேன், சார் எங்கள் ரோடு சரியில்லை அப்படின்னு.
ம்
யோ அதெல்லாம் போடுவாங்க போயா, அது வந்து இது வந்து இங்கே வந்து நீ கேட்டுக்கிட்டு இருக்க, நீங்கள் என்ன காசு வாங்கிட்டு வந்தால் நோட்டு போட்ட என்ற கேள்விகள் வந்து இப்போ நேரடியாக கேட்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு.
ம் இருக்கு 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 இருக்கு, அந்த மாதிரி வந்திருக்கு.
அப்போ அந்த மக்களுக்கு எவ்வளோ ஒரு கேவலமான அந்த கேள்வியை கேட்டுக்கின்னு மக்கள் இருக்காங்க.
ஆனால் மக்கள் கேட்குறேன். ஆனால் எந்த மக்களாவது காசு கொடு நான் வாக்கு போடுறேன்னு யாராவது கேட்டதுண்டா? ஆனால் படிப்படியாக படிப்படியாக ஒருத்தங்கிட்ட கொடுத்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு குடும்பத்துக்கிட்ட கொடுத்து அந்த பகுதிக்காரங்கிட்ட கொடுத்து ஊருக்கே கொடுத்து
இதையெல்லாம் மாறணும் இல்லையா? இதெல்லாம் மாறினா தானே நீங்கள் பண்ண முடியும்.
இதெல்லாம் ஜனநாயகத்தில் எங்கே இருக்குது இதெல்லாம்? சட்டப்படி இதெல்லாம் பெரும் குற்றம் இது.
ஏங்க இதெல்லாம் தாங்க அவங்க ஜனநாயகம் சொல்கிறா.
ம் ம் ஜனநாயகம்ன்ற
இன்றைக்கி வந்து இதை தான் ஜனநாயகம்ன்றான். அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து அது ஜனநாயக குரலை நொறிக்கிறான் மெரிக்கிறான்றான். ஆனால் மக்களுடைய ஜனநாயகம் எவ்வளோ போகுது, நாடே போயிடுச்சு.
எவ்வளோ போயிடுச்சு, நாடே போயிடுச்சு. இன்னைக்கு வந்து நாம் வந்து கரூரை பற்றி நினச்சி பார்க்குறோம். கரூரில் வந்து பெரும் கூட்டம் வருதுன்னு சொல்கிறீங்க. ஒரு நடிகருக்கு ஒரு பார்க்கறதுக்கு மக்களுக்கு எந்த மக்களுக்கும் அன்றைக்கு எம்ஜிஆருக்கு இருந்தது, சிவாஜி ஐயா அண்ணன் சிவாஜி கணேசனுக்கு இருந்தது, மற்ற நடிகர்கள் போனாலும் சரி, ரஜினிகாந்த் கூட இருக்குது, இன்றைக்கி இவர் போனாலும் இருக்கு. ஆனால் அதை ஒழுங்குபடுத்துகிற அளவுக்கு ஒரு அரசாங்கம் தான் பண்ணணும், அரசாங்கம் தான் பண்ணணும்.
யார் பண்ணணும்? ஒழுங்குபடுத்துறது யார் பண்ணணும்? அரசாங்கம் நாங்கள் இதோ பண்ணிட்டோங்கன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறான்.
என்ன லிஸ்ட் இதெல்லாம் போய்
கேட்டால் 10,000 பேர் எனக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளோ எத்தனை பேர் போலீஸ் கொடுப்போம்.
போலீஸ் எல்லாம் காவல் கிடையாது.
இருங்க இருங்க, இல்லை இல்லை, அவங்க அதுதான் இப்போ வந்து கோர்ட்டு பேசிகிட்டு இருக்கான்.
நீங்கள் முதல்ல வழிகாட்டி நெறிமுறையை போடணும். வழிகாட்டி நெறிமுறை என்ன போடணும்? நீ வந்து பிரச்சாரத்துக்கு வரியா அல்லது மக்களை பார்க்கறதுக்கு வரியா? மக்களை பார்க்கறதுக்கு வந்தால் நீ திரைப்படத்தில் போய் நின்றுக்கோ. அரசியல் தலைவனாக இருந்தால் நீ பொதுக்கூட்டத்தில் போய் நில்லு, பொதுக்கூட்டத்தில் நில்லு, பொதுக்கூட்டம் போடு.
பொதுக்கூட்டம் போடு போடு.
ஒரு இடத்துல 10 லட்சம் பேர் சேர்த்து நாங்கள் என்ன வேணாம்னு சொல்ல முடியும்?
ஆமாம் வேணாம், கரெக்ட்
நீங்கள் பொதுக்கூட்டத்தை போட்டு அங்கே பேசிட்டு நீ பாட்டு வீட்டுக்கு போப்பா.
கரெக்ட்.
வழிநெடுக என்ன போக்குவரத்து, மக்களுடைய போக்குவரத்து வழக்கமான நடைமுறைகளை எல்லாம் தடுத்து
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏங்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு பூரா ஒரு 4 கூட்டம் போடுங்க.
ம்
4 பொதுக்கூட்டம் தான் போடணும். மீதி பேர்லாம் நீங்கள் டிவியில் போய் விளம்பரம் படுத்திங்கன்னா மக்கள் ஏங்க அவஸ்தைப்படுறான்?
ம் எங்கனாலும் என்ன பண்ணுறாங்க?
ரோட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அரசியல்காரையும் ரோட்டுக்கு வந்துடுறான்.
நீங்கள் நீங்கள் நீங்கள்
அப்போ டிராஃபிக் ஆகுது. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும்னா நீங்கள் வந்து இன்றைக்கி சேனல் தான் வந்துடுச்சு.
அண்மையில் பிரதம மந்திரியே ரோட் ஷோன்னு போகிறாரு. என்ன இது? நாம் யார் சர்க்கஸ் கோமாளிங்களாம் நம்மளாம் போய் காட்டின்னு போகிறதுக்கு? இப்போ ஒரு பக்கம் பிரதம மந்திரி வர்றாரு, ஒரு பக்கம் மாநில முதலமைச்சர் வர்றாரு, இந்த பக்கம் நடிகர்கள் வராங்க. இதெல்லாம் ரோட் ஷோ காட்டுற காலமாக இது
இல்லை, இது எல்லாம் வந்து
ஒழுங்குபடுத்தி இருக்கணும்.
நீதித்துறை இப்போ கோர்ட்டுக்கு தான் போயிருக்கு கேஸு. நீதித்துறை ஒழுங்குபடுத்தி நீங்கள் வந்து மக்களை வந்து இடையூறு கொடுக்காம ரோட்டில் இறங்கி வந்து நீங்கள் ஓட்டு கேட்க வேணாம், டிவியில் கேளுங்க, உங்கள் சேனலில் இருக்குல்ல, தொலைக்காட்சியில் உக்காந்து நீங்கள் எல்லா மக்களுக்கும் பேசுங்க.
கேட்கணும். ஆமாம், செய்தித்தாள்களை வந்து பாடுங்க. ஆமாம்,
அந்த காசை வந்து இதில் செலவு பண்ணுங்க.
பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்போ இது மட்டும் இருக்கும், ஓட்டு போடுறவங்க யாராக இருந்தாலும் போட தானே போகிறாங்க. நீங்கள் நேராக போனாலும் சரி, தொலைக்காட்சியில் கேட்டாலும் சரி, எலெக்ஷன் வரும்போது ஓட்டு போடுறவங்க ஓட்டு யாருக்கு போடணுமோ அவங்க போடுவாங்க.
கடைசியாக வர்ற இந்த நாட்டு மக்களுக்காக நீங்கள் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த நாட்டில் முன்னேற்றத்துக்காக எத்தனை முறை யார்கிட்ட முறையிட்டிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நாட்டில் தமிழோ தமிழர்களோ இல்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உழைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாக்கு கேளுங்களேன், என்ன தப்பு?
கண்டிப்பாக இதில் இது ரொம்ப நாளாகவே இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது.
தமிழர்களுக்கு
ஆனால் இன்றைக்கி நீதித்துறை கரெக்டான ஒரு முடிவு எடுத்து நீங்கள் வந்து எலெக்ஷன் வந்ததுன்னா அனைத்து கட்சியும் வந்து ரோட்டில் இறங்கி ஓட்டு கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒன்று தொலைக்காட்சியில் உட்காந்து கேளுங்க. ரோட்டில் எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ பிரச்சனை ஆகுது, அவன் அவன் அடிச்சுக்கிறான், இதனால் வந்து மோட்டிவேஷன் நிறைய ஆகுது. இந்த பிரச்சனைலாம் வரதானே செய்யுது.
இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் போகிறீங்க? முதலமைச்சரும் வழிகாட்டணும், நாங்கள் போக மாட்டோம், இனிமே ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுவோம் அப்படின்னு இருக்கணும். அதே மாதிரி பிரதம மந்திரி இருக்கணும். அப்புறம் நீங்கள் கட்சிக்காரங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் நடிகர்களாகவே இருக்கீங்களே, நடிகர்களாக எல்லாருமே தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து,
நாடு எல்லாமே யார் ஜனநாயக நாடுங்க, யார் வேணால் அரசியலுக்கு வரலாம்.
தமிழ்நாட்டினுடைய தலை வரலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து சினிமாவை பார்த்து தான் தலைவனை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க.
அது நம்மளுடைய தப்பு கிடையாதுல்ல, மக்களுடைய ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, மக்களுக்கும் தான். மக்கள் நீங்கள் ஏன்பா அதுக்குன்னு உழைக்கிறவன், பக்கத்தில் இருக்கிறவன், எதிர்த்த வீட்டில் குடியிருக்கிறவன், அவன் பேசுறது ஏதாவது நாலு சொல்லுந்தா கேட்டு அவன் முன்னால் போங்கப்பா. என்ன சினிமாக்காரனை பார்த்துட்டு பார்த்து போகிறீங்க? ம்,
இன்றைக்கி சினிமாக்காரங்களை பார்க்கறதுனால இத்தனை கோடி பேரும் வந்து இருக்கான் வருது.
இத்தனை இத்தனை கேடும் வர்றது
ஆனால் அப்படியே இருந்தாலும் அரசியலுக்கு வந்துட்டால் நீங்கள் எல்லாமே தொலைக்காட்சி வாயிலாகவும் வேறு காணொலி வாயிலாகவும் நீங்கள் வந்து விளம்பரத்தையோ உங்களை பற்றியோ பேசுங்க.
பார்க்குறீங்களா? பார்த்துட்டு முடிச்சுங்க. ம், ஆனால் அது ஆமாம், இல்லை இல்லை, தேட்டரில் பார்க்க இல்லை இல்லை இல்லை, வீட்டில் தான் பார்க்குறேன் உட்காந்துட்டு.
அது ஒன்று சினிமாவும் தொலைக்காட்சியெல்லாம் பார்க்குறான், சினிமா தேட்டரில் பார்க்குறான், அவ்வளோதானே. நேராக வந்து பார்க்குறான். அப்புறம் அது இது மாதிரி நீங்கள் அரசியல் பண்ணிட்டு போங்க.
ம், பண்ணுங்களேன்,
எது வருங்காலத்தில் இது மாதிரி அரசியல் பண்ணால் நமக்கு வந்து எல்லா செலவும் குறையும். இதோட நீங்கள் சொல்கிற மாதிரி நாடு முன்னேறும்.
முன்னேறும். நீங்கள் மக்கள் தன்னுடைய வேலையெல்லாம் மறந்துட்டு, வேலையே கிடையாது இப்போ. நீங்கள் படித்தா அறிவு வரும்னுட்டு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ படிச்சுட்டா அறிவும் வருதா என்னன்னு தெரியல. உழைப்புன்றதே மறந்து போச்சு. உழைப்பு இல்லாததுனால தமிழ்நாட்டினுடைய தொழில் வளங்கள் எல்லாம் யார் யாரோ வேலை செய்கிறாங்க, யார் யாரோ வந்து குவிகிறாங்க, யார் யாரோ முதலாளியாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த விமான நிலையமாவது தமிழர்களுக்கு சொந்தமாக இருக்கா?
ஆனால் இன்னொரு மாநிலத்துக்காரங்க வந்து இங்கே வந்து சொந்தக்காரங்களாக உரிமை கொண்டு வர்றாங்க. இங்கே வைக்கிற காற்றாடைகள், இங்கே இருக்கிற தொழிற்சாலைகள், இங்கே இருக்கிற துறைமுகங்கள் எல்லா அந்நிய மாநிலங்களுக்கு கொடுக்கறத விட நீங்கள் தமிழ் மாநில உரிமையை பேசி தானே வந்தீங்க. தமிழ்நாட்டில் ம.பொ.சி போன்றவங்களெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்தாங்க, தமிழ்நாடுன்னு தனி நாடு மாநிலம் அமையறதுக்கு. ஆனால் நீங்கள் அப்போல்லாம் ஒரு போராட்டமும் பண்ணல. ஆனால் ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ஆட்சிக்கு வந்துட்டு பின்னால் தமிழ்நாட்டினுடைய உரிமை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் இருக்கணும், தமிழ்நாட்டுக்காரங்க தான் எல்லாம் உரிமை முதலாளிகளாக வரணும்னுட்டெல்லாம் நாம் நினைக்கணுமில்ல. அதுபோல் ஒரு உழைப்பெல்லாம் செய்யணுமில்ல. அதை விட்டுட்டு நீங்கள் சினிமா பாணியிலேயே வந்துட்டு இருந்தா அதெல்லாம் நடிப்பெல்லாம் கொண்டு வந்து தெருவில் கொட்டதுனால தான் மக்கள் இதை பார்க்குற ஒரு ஆவலில் வந்து தன்னுடைய உயிரெல்லாம் இழந்துட்டு நிற்கிறாங்க.
நன்றி. நன்றி.
நன்றி, வாழ்த்து.